நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மீனவ நண்பர்களோட கானாத்தூர் மீனவ நண்பர்கள். ஐயோ என்ன தலைவா, இங்கே வருது
அது போட்டல.
மக்களே, பாம்பு வந்துச்சு மக்களே.
ஐயோ, அது அங்கேயே தட்டி விடணும். அந்த வல்ல ஒரு பாம்பு இருக்கா?
வரல ஒரு பாம்பு இருக்கா?
இதெல்லாம் ஆபத்தான விஷயம், ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையே.
ஆ
போயிட்டு வர்றது எல்லாமே ஒரு நல்ல பாயசம்.
பயங்கர பாய்சன்ல அது.
இதுலயும் சாப்பிட்ற மீன் ஒண்ணு இருக்கு, விலாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ மக்களே பார்த்தீங்களா, கொஞ்ச நேரத்தில் மீனவர்களே பயப்படுறாங்கன்னா அப்போ அது எவ்வளோ ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு பாம்பாக இருக்கும். இவ்வளோ ஒரு கொடூரமான விஷயம்லாம் இருக்குது கடலில். ஒவ்வொரு நாளும் அவங்க பல்வேறு சிக்கல்களுக்கு நடுவில் அவங்களுடைய பயணம் வந்து, நான் நிறைய பேசலை அவங்க, ஏன்னா அவங்க சீரியஸாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம வந்து உங்களுக்கு தேவையான பதிவுகள் வரை எடுத்துட்டேன். பாருங்கள், அவங்க இதில் மோட்டர்லாம் நிறுத்திட்டாங்க பாருங்கள் கொஞ்ச நேரத்தில். நண்பர் பிரேம் சாரை பிரேம் சார் இருக்கிற தைரியத்தில் தான் நான் வந்தேன். பிரேம் சார் அங்கேருந்து ஒரு பெல்ட் அடிக்கிறாரு தலை எந்தலைவா, நீ இருக்கிற தைரியத்தில் தான் நான் வந்தேன். முதல் முறையாக கடல் பாம்பு போல் பாப்போம்.